மீடியா டெலிவிஷன் நண்பர்கள் ஃபோட்டோகிராஃபர்ஸ் வீடியோகிராஃபி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்ததுக்கு அவ்வளோதான் லாஸ்ட் ஸ்பீச் கிட்ட டக்குன்னு முடிச்சிடுறேன் ஆறாவது படம் எனக்கு முதல் படத்துலேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டால் நீங்கள் மக்கள்கிட்ட எப்பவுமே நல்ல படங்கள் என் படம் இல்லை நல்ல படங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்ந்துருக்கீங்க அந்த நம்பிக்கை இந்த படத்து மேலே இருக்குது நிச்சயமாக அதே நம்பிக்கையோட இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்குறீங்க நம்புகிறேன் அதுலேருந்து நான் தேங்க்ஸ் மட்டும் சொல்லிக்கிறேன் அது மட்டும் சொல்லி ஆகணும் கடமை இருக்கு எப்பவுமே ஒரு ஆர்டரில் போவோம் அந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டு ஆடையிலாம்ச்சுன்னா அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் கொஞ்சம் ஆர்டரை மாற்றி பார்க்கலாம்னு நினைக்கிறேன் எங்களோட அசிஸ்டன்ட் டேரக்டர் விஷால்னு ஒருத்தர் இருக்காரு அவருக்கு நான் தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஸ்டார்டிங்கிலேயே ஏன்னா இந்த படம் ஒரு ரெண்டு வருஷம் டிலே ஆயிடுச்சு மற்ற அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் ஆப்வியஸ்லி அது ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரோட இது என்ன அளவுக்கு இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும் நீடு அவங்கெல்லாம் வேற வேற படங்களை நோக்கி போயிட்டாங்க இந்த ஒரே ஒரு பையன் மட்டும் ஒரு என்ன சொல்லிய உனக்கு வச்சுருக்கான்னு தெரியல இப்போ வரைக்கும் எங்களுக்காக இருந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் உடச்சிக்கிட்டு இருக்கான் ஸோ விஷாலுக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் தேங்க்யூ விஷால் அண்ட் எங்களோட டிஓபி ஹரிஷ் குரோ ஒரு படம் வந்து ஆஃபியஸி பெயர் எல்லாருமே இப்போ எனக்கு நல்லா நடிக்கணுன்றது என் வேலை கரெக்டாக டேரெக்ட் பண்ணுன்றது அவர் வேலை பாட்டு போகணுன்றது எல்லாருமே வேலை ஆனால் இப்போ ஹரிஷ் குரோ பிரணவ் எடிட்டரு எல்லாருமே வந்து லாஸ்ட் ஒரு ஒன் வீக்கா லிட்ரலி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் தூங்கிருப்பாங்க மாத்தி மாத்தி அப்படியே அந்த இதில் இவ்வளோ கமெக்டடா ஒரு வேலை ஒன்று பாத்துட்டு இருக்கு அது நான் தான் கண் கூட பார்க்குறேன் டெக்னீஷியன்ஸ் இந்த அளவுக்கு ஓகே எக்ஸ்ட்ரா ஒரு எஃபோர்ட் போட்டு இந்த படத்தை எப்படியாவது நல்லபடியாக கொண்டுட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஹரிஷ் குரு அண்ட் பிரணவ் அண்ட் பீட்ரி மாஸ்டருக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் இந்த படத்துல கிளைமேக்ஸ் போஷன் ஒன்று வருது அது டெஃபினட்டா அவர் உள்ள வரல அப்படின்னா அந்த அளவுக்கு அதை கரெக்டாக ஃபுல் ஆஃப் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல ரொம்ப நல்லபடியாக வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு அவர் என்னதான் ஆக்ஷன் மாஸ்டர் இருந்தாலும் எங்களுக்கு அவருக்கும் போல பயங்கர ஜாலியாக தான் இருந்துச்சு ஸோ அவருக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் அண்ட் எங்கள் ஆர்ட் டைரக்டர் மோகன் மகேந்திரன் சார் சார் ரொம்ப தேங்க்யூ சார் எத்தனையோ படங்கள் பண்ணியிருந்தாலும் எங்க படத்துக்கு அவர் வந்து ஒர்க் பண்ணுது அது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி எங்க ப்ரொடியூசர் ராகுல் ப்ரோக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி ஏன்னா ஒரு படம் ஆரம்பிக்கும் போது அது ஒரு மாதிரி ஆரம்பிச்சாலும் கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அது வந்து இவ்வளோ தூரம் எடுத்துட்டு வந்து சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அனி சாருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் ஏன்னா அவர் அவர் இருக்கிற அந்த ஸ்கெடியூலுக்கு நடுவில் எங்களுக்காக ஒரே ஒரு பாட்டு நாங்கள் கே போய் கேட்கும்போது ஃபர்ஸ்ட் சிங்கிள் அது ஃபஸ்ட்டு பாட்டு அவர் குரலில் வந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மொத்த டீமுக்குமே அவ்வளோ பெரிய ஒரு ஆசையாக இருந்துச்சு உடனே கேட்ட உடனே டக்குன்னு எங்களுக்காக பண்ணி கொடுத்தாரு ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூ அணி சார் அண்டு மூணு டேரக்டர்ஸ்க்கு தேங்க் பண்ணணும் ஐ மீன் நாலு டேரக்டர்ஸ்க்கு தேங்க் பண்ணணும் ஃபர்ஸ்ட் என்ன இந்த கடைசியில் என்னால என்னால ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு டெஃபினட்டா படம் வந்ததுக்கு அப்புறம் அந்த பாட்டு இன்னும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பெட்டரா ரீச் ஆகும் நினைக்கிறேன் விக்கிய என்ன பயங்கரமா எழுதி கொடுத்துருக்காப்புல ஸோ விக்கேன எனக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் என்னோட டேரக்டர் விஷ்ணு இடம்னு சொல்லிட்டு நிறைய பாடல்கள் நீங்க கேட்டிருப்பீங்க அணிசாரோட இதுல எல்லா மியூசிக் டேரக்டர்ஸ்லயுமே பயங்கரமான லிரிக்ஸ் ஆயிட்டு இப்போ அடுத்தது மேம் கூட படம் பண்ற அந்த படத்தோட டைரக்டர் அவர் ஒரு பாட்டு எழுதி கொடுத்திருக்காப்புல அவருக்கு ரொம்ப நன்றி அருண்ராஜான்னு ஒரு பாட்டு பாடி கொடுத்துருக்காரு எங்களுக்காக அவரும் எல்லாமே எல்லாமே ஏன்னா வேலை நடக்க நடக்க லாஸ்ட் தான் எல்லாருமே அப்ரோச் பண்ணவே முடிகிற ஒரு சூழல் தெரிஞ்சு இப்ப விஜய் எல்லாம் எப்ப மச்சா சொன்னா இன்னைக்கு காலையில தான் சொன்னாங்களா ஆமா அந்த அளவுக்கு அப்படி இருக்குது ஒரு மாதிரி இருந்தாலும் எங்களுக்காக எல்லாருமே வந்து பண்ணி கொடுத்தாங்க அவங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ட் மிஷ்கின் சார் ஆப்வியஸ்லி டைட்டில் தான் இருந்துச்சு அவருமே எந்த விதமான அப்செக்ஷன் எல்லாமே கேட்ட உடனே இந்த படத்துக்கு இது ஏன்னா எல்லாருக்குமே இப்போ அவங்களோட பொருள் அப்படிங்கும் போது அவங்க அதை அவங்க அதை அதை ஏன் அதை யோசிச்சாங்கன்றது ஒன்று இருக்கும் ஆனால் இப்போ அவங்களுக்குன்னு அவங்க நினைக்கிற அந்த பொருளை ஓகே இந்த படத்துக்கு இது பொருந்தும் அப்படிங்கிறத நம்பி அந்த டைட்டில் கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயமா நான் பாக்குறேன் ஸோ மிஷ்கின்ஷாருக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி அடுத்தது விஜய் சேதுபதி என்ன அப்புறம் நாங்கள் லாஸ்ட் தான் போய் அப்ரோச் பண்ணோம் படத்துல வாய்ஸ் ஓவர் ஒன்று தேவை அப்படின்னு சொல்லிட்டு யார் இது பேசினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின் போது எங்க எல்லாருக்குமே சேதணும் தான் மைண்டுக்கு வந்தா ரொம்ப யதார்த்தமான ஒரு மனுஷன் யதார்த்தமா ஒரு கதை சொல்லும் போது அவர் பேச்சு மாதிரியுமே அவர் குணம் மாதிரியுமே அது கதைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டோம் கேட்ட உடனே இன்ஃபேக்ட் நாங்க அந்த மீட்டிங்காவது ஒரு அரை மணி நேரம் போயிருக்கோம் ஆனா அவர் வந்து டப்பிங் பண்ணது அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முடிச்சிருப்பாரு மேக்ஸிமம் பத்து நிமிஷம் அவ்வளவுதான் அந்த யாரும் முடிச்சாரு போயிட்டே இருந்துட்டாரு அந்த பிசி ஸ்கெடியூலுக்கு நடுவில் எனக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி அடுத்தது என் தலைவன் சாருக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி நீங்க எல்லாருமே இப்போ எல்லாரும் பேசுறதை தாண்டி அந்த ஒரு எபிசோடு மட்டும் நீங்க எல்லாருமே பயங்கரமா என்ஜாய் பண்ணீங்கல்ல அவ்வளவுதான் தட் இஸ் ஹிம் அது டெபினட்டா படத்துலயும் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு அது இங்க இருந்த மாதிரியே படத்துலயும் இருக்கும் அப்படிங்கறத நம்புறேன் அது இங்க பிடிச்ச மாதிரியே உங்களுக்கு படத்துலயும் பிடிக்கும் அப்படிங்கறத நம்புறேன் இந்த ஜோக்கு காமெடி எல்லாத்தையுமே தாண்டி அவர் எங்களுக்காக இன்றைக்கி அவருக்கு ஒரு ஷூட்டு அந்த ஷூட்டை கேன்சல் பண்ணிட்டு எங்களுக்காக அவர் வந்திருக்காரு ஏன்னா எனக்கு மற்ற எல்லா ப்ரொமோஷன்ஸ்க்கும் அவரை கூட்டிகிட்டு போக முடியுமான்னு தெரியல நான் இன்னைக்கு மட்டும் எப்படியாவது வந்துருங்க சார் அப்படின்றத ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தோம் ஸோ எங்களுக்காக வந்திருக்காரு தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஐ லவ் யூ ஆல்வேஸ் அப்புறம் விஜய் சக்தி விஜய் வந்து என்னோட ஃபஸ்ட்டு படத்துக்கு விஜய் தான் ஆங்கர் ஆடியோ லான்ஸுக்கு இதெல்லாம் பண்ணுறத்தில் எனக்கு வந்து அன்னைக்கு விஜய் சொன்ன மாதிரி அதுதான் ஜாலியான நம்ம கதெல்லாம் பேசியிருப்போம் எனக்கு அதெல்லாத்தையுமே தாண்டி இன்னைக்கு ஈவெண்ட்டுக்கு நான் டீம் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணது ஒன்னே ஒன்று தான் இன்னைக்கு ஓகே நம்ம பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஹோஸ்ட் பண்ணுன்னு சொல்லி சொல்லிடாதீங்க இன்னைக்கு அவன் ஹீரோ அவன் கெஸ்டாக தான் வரணும் அதை மட்டும் பார்த்துக்கோங்க அப்படிங்கறது மட்டும் தான் சொல்லியிருந்தேன் மச்சான் அடுத்த உன்னோட படத்துக்கு வெயிட்டிங்கு அடுத்து இதே மாதிரி சந்தோஷமா டெஃபினட்டாக அதிலயும் நாங்கள் எல்லாருமே பார்க்கணும் பேசணும் தேங்க்யூ மச்சான் சக்தி தேங்க்யூ தம்பியா நடிக்க வந்த இப்ப திடீர்னு பார்த்த அண்ணன் மாதிரி இருக்கிற சக்தியோடதும் நினைக்கிறேன் சொன்ன மாதிரி அது அப்படி வேணா சொல்லிக்கலாம் சக்திக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ் பிரீத்திக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி ஆப்வியஸ்லி இப்ப அயோத்தி டோட்டலா அது அதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க எந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்கிற ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்லி இதுல டோட்டலா வேற ஒரு கலர்ல வேற ஒரு கேரக்டரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க தேங்க்யூ பிரீத்தி உங்களுக்கும் தெரியும் அடுத்த வாரம் உங்களுக்கு அடுத்த படம் வேற வருது ஸோ பேக் டு பேக் அந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு நடுவில் எங்களுக்கு வந்து இது ரொம்ப பெரிய ஒரு நன்றி தேங்க்யூ அப்புறம் கல்யாண் மாஸ்டர் ராவ் ரமேஷ் சார் பிரபு சார் தேவியானி மேம் கௌசல்யம் அவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி ஏன்னா எனக்கு எப்பயுமே இந்த சீனியர் ஆக்டர்ஸ் கூடலாம் எல்லாம் ஒவ்வொரு சான்ஸ் கிடைச்சிடாதா அப்படின்னு ஒவ்வொரு படத்துலயுமே நான் பண்ணிட்டு அப்படி இருக்கும்போது எனக்கு இப்போ இவங்க எல்லாருக்குமே நடிச்சது எனக்கு பயங்கர ஹாப்பி அண்ட் ஸ்யா அடுத்தது எங்களோட இயக்குனர் சதீஷ் நிறைய எல்லாருமே பேசிட்டோம் சொல்லிட்டோம் நாங்கள் பொண்ணையோன்னு மட்டும் தான் அவருக்கு நான் விஷ் பண்ணிக்கணும்னு மட்டும் ஆசைப்படுறேன் பொதுவா இப்போ ஒரு ஒரு ஹீரோ வச்சு ஒரு படம் ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா அந்த படம் நல்லபடியா போச்சுன்னா அதுக்கு அடுத்தது அடுத்து ஒரு பெரிய ஹீரோ வச்சு போவாங்க அப்புறம் அப்படி ஒரு டாப் ஹீரோ வச்சு போவாங்க அந்த மாதிரி இருக்கும் அவர் சூப்பரான ஒரு படம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு டைரக்டரோட ஒரு வளர்ச்சி அந்த மாதிரி அவரு அடுத்த ஒரு பெரிய ஹீரோ அடுத்த அடுத்து இன்னும் பெரிய ஹீரோ அந்த மாதிரி போகணும் அப்படின்ட்டு நான் மனசார வாழ்த்துக்கிறேன் கன்ஃபார்மா நடக்கும் நம்ப தேங்க்யூ அடுத்ததா ஜென்னு ஜென் வந்து எப்படி சொல்றது ஆக்சுவலா மேபி இன்னும் கரெக்டான ஒரு ரெக்கக்னேஷன் அவருக்கு கிடைக்கலையோ அப்படின்றது ஒரு சின்ன ஒரு வருத்தம் ஒண்ணு இருக்கு ஆஹ் எனக்கு லடிபகர்லேயே நடந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன் அது மிஸ்டர் ஜிச்சோ கேட்க அது எப்படிதான் சிலது ஒர்க் அவுட் சிலது ஒர்க் அவுட் ஆகுது ஆனாலுமே எந்தெந்த படத்துக்கு எந்தெந்த அளவுக்கு நம்ம உழைக்க உழைக்க போடுறோம்ன்றது ஒன்றும் இருக்குல்ல அதுக்காக நம்ம கம்மியாக உழச்சிரும் அடுத்த படத்தில் ஸோ எக்ஸலென்ட்டாக ஜென் லிட்டரலி படத்தை காப்பாற்றிருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும் ஸோ டெஃபினட்டாக நான் சொன்ன மாதிரி படத்தோட ரீ ரெக்கார்டிங்காகட்டும் பாடல்களாகட்டும் படம் பார்த்ததுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன் அண்டு ஜென்னுக்கு இன்னொரு பெரிய ஒரு இடம் ரொம்ப பெரிய ஒரு இடம் கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வேண்டிக்கிறேன் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஜென் தேங்க்ஸ் ஃபார் எவ்ரி திங் அடுத்து என்னோடய ஃப்ரெண்டு குபிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லா ஒர்க்கையும் கரெக்டாக எப்போயுமே எங்களுக்கு பார்த்துக்கிட்டு ஓராளா எங்களுக்கு எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி கொடுத்துட்ருக்காப்புல கொடுத்துட்டுருக்காப்புல ஆல்வேஸ் தேங்க்யூ குபி அவ்வளோதான் முஷ்டு நினைக்கிறேன் அண்ட் அவ்வளோதான் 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 தெரியும்ல ஸோ செப்டம்பர் பத்தொம்போது வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது படம் டைட்டில் கிஸ்ஸு ஒரு மாதிரி ஜாலியாக அந்த மாதிரியான டைட்டிலாக இருந்தாலும் படம் டெஃபினட்டாக ஃபேமிலியோட எல்லாருமே நிச்சயமாக வந்து பார்க்கலாம் ஏன்னா எனக்கு எப்பவுமே அது ஒரு எனக்கு மைண்டில் இருக்கும் டெஃபினட் ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கும்போது அந்த படம் எப்பயுமே ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஒரு மண்டேலேருந்து அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வந்து அவங்க தான் டோட்டல் ஒரு படத்தை டேக் ஓவர் பண்ணி எடுத்துகிட்டு போறாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் ஸோ நிச்சயமா ஃபேமிலியோட எல்லாருமே ஹாப்பியாக வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட நம்பிக்கை ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எல்லா நல்ல படங்களையும் நான் மக்கள் கிட்ட எப்பயுமே நீங்கள் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க இந்த படமும் உங்களுக்கு பிடிக்கும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்க அப்படின்னு நம்புகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்குமே வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் உங்களுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ